அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னாக்க, கடந்த ஒரு வாரம் காலமாக இந்தியாவை உலுக்கி கொண்டிருக்கும் ஒரு சம்பவத்தை பத்தி நம்ம பேச போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, கல்கத்தாவில் ஆர்ஜி கேர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில ஒரு பயிற்சி மருத்துவர், பணியில இருக்கும் பயிற்சி மருத்துவர் கொடூரமான முறையில வந்து கற்பழித்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். இந்தியா முழுவதுமே வந்து மருத்துவர்கள் வந்து போராட்டத்துல குதிச்சிருக்காங்க, போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து பொதுமக்களிடையே இன்னும் வந்து ரொம்ப வந்து தெரியாம இருந்துகிட்டு இருக்கு. மருத்துவர்கள் தான் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஏதோ நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நடக்கல அல்லது நம்ம வீட்டுல நடக்கல அப்படிங்கிற மாதிரியே வந்து ஒவ்வொரு சம்பவங்களும் நம்ம வந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். பெண் குழந்தைகளை வைத்திருக்கும் ஒவ்வொரு ஆண்களும் வெட்கி தலை கூனியக்கூடிய ஒரு செயல். மிக மிக ஒரு கொடூரமான சம்பவங்க. நினைச்சு பார்க்கும் போதே உடம்பெல்லாம் நடுங்குது. அதாவது அந்த பயிற்சி மருத்துவர் அவங்க வந்து கடந்த எட்டாம் தேதி இரவு அவங்க வந்து ஏழாம் தேதியில இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலாக அவங்க வந்து பணியில இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. எட்டாம் தேதி இரவு ஒரு அவங்களுடைய சக பணியாளர்கள் மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர் ஒரு நான்கு பேரும் சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் வந்து சாப்பிட்டுருக்காங்க. நைட்டு இரவு சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. இவங்க வந்து என்னன்னாக்க செமினார் ஹால், அதாவது அந்த அரசு மருத்துவமனை மருத்துவ கல்லூரியில வந்து மருத்துவர்கள் தங்குவதற்கோ உறங்குவதற்கான இடவசதி இல்லை, போதிய இடவசதி இல்லை. முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா அந்த மருத்துவர்களுக்கு பல பிரச்சனைகள் அங்கே இருந்திருக்கு. அதாவது அந்த கட்டமைப்பு வந்து அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட கட்டமைப்பே சரியில்லைன்னு இப்ப குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னாக்க உள் நோயாளிகளாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு நோயாளிகள் இருக்காங்க. வெளி நோயாளிகள் டெய்லி வந்துட்டு பார்த்துட்டு போறவங்களே கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்துக்கு மேல இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இருநூத்தி ஐம்பது எம்பிபிஎஸ் மருத்துவர்களும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து பயிற்சி மருத்துவர்களும் அங்கே வந்து பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து சரியான வந்து ஒரு இடவசதி, உறங்குவதற்கோ அதுல வந்து அவங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிக்கக்கூடிய டாய்லெட்டுக்கோ சரியான முறையில இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அதனால அந்த பயிற்சி பெண் மருத்துவர் என்ன பண்றாங்கன்னாக்க, இரவு ஆயிருச்சு அப்படிங்கிறனால அங்க உறங்கலாண்டு போய் செமினார் ஹாலில் போய் உறங்கியிருக்காங்க. ஒரு இரண்டு மணிக்கு அளவில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அலைபேசிக்கு ஒரு மெசேஜ் வருது. அதுக்கு அவங்க ரீப்ளையும் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு ஒரு இரண்டு முப்பது மூன்று மணிக்கு மேல வந்து அந்த மூணு மணிலேருந்து ஒரு ஐந்து மணிக்குள்ள திருப்பி ஒரு ஐந்து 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 முப்பது அலையில வந்து அங்கே துப்புரவு பணியாளர் இருக்கவங்க ஸ்கிரீன் பண்ண போயிருக்கும் போது பார்த்துருக்காங்க, அரை நிர்வாணத்தோட ரத்தம் வடிந்த நிலையில் இறந்து கிடந்திருக்காங்க அந்த பெண் மருத்துவர், பெண் பயிற்சி மருத்துவர். ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து காவல்துறை வந்துட்டாங்க. காவல்துறை வந்து விசாரணை நடத்துறாங்க. பிரேதத்தை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்பிட்டாங்க. ஒரு பத்து மணி அளவுல தான் அவங்க வீட்டுக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க ஒரு பெற்றோர்களுக்கு. அவங்க வந்து பாக்குறாங்க. அவங்க வந்து என்னன்னாக்கா முதல் கட்டமா அவங்க சொன்னது வந்து இவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து காவல்துறை என்ன சொன்னாங்க, நாங்க அப்படி சொல்லலை அப்படின்னாங்க. அவங்க பெற்றோர் வந்து இதுதான் எங்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டு இருக்கு. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னாக்க அந்த இது வந்து கூட அப்போ கூட அவங்க வந்து மருத்துவர்கள் வந்து போராட்டத்தை குதிக்கல. ஆனா இந்த பிரேத பரிசோதனை ஒரு அறிக்கை வந்துச்சு பாருங்க, அதற்கு பிறகுதான் வந்து இந்தியா முழுவதுமே மருத்துவர்கள் வந்து கொந்தளிச்சு போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அந்த அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை நம்ம படிச்சோம்னாவே நம்மளுக்கே உடம்பெல்லாம் கூசுதுங்க, நடுங்குது. அந்த அளவுக்கு மிக மிக மோசமா இருக்கு. ஒ அதாவது வீட்டுல ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண் குழந்தைகள் வச்சிருக்கவங்க வந்து அச்சப்படுற அளவுக்கு அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை. என்னன்னு பாத்தீங்கன்னாக்க முகத்துல இந்த ரெண்டு சைட்லயும் வந்து வச்சு குத்தி இருக்காங்க. கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு காதுல இருந்து ரத்தம் வந்திருக்கு. கழுத்து எலும்பை வச்சு அமுக்கி உடைச்சிருக்காங்க. கா கையை உடைச்சிருக்காங்க, காலை உடைச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மிக மிக போ மோசமான ஒரு இதுனாக்க பாத்தீங்கன்னாக்க பிறப்பு உறுப்பு சிதைக்கப்பட்டிருக்கு. கொடூரமான தாக்குதல். ஒரு அதாவது வந்து ஒரு சைக்கோ வந்து எந்த அளவுக்கு திரைப்படங்கள்ல காமிக்கிற கூட இந்த அளவுக்கு காமிக்க மாட்டாங்க. அதை விட மோசமா ஒரு சைக்கோ எப்படி பண்ணுவானோ அதே அளவுக்கு பண்ணியிருக்கான். ஒரு கொடூர சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த அறிக்கையை படிச்சதுக்கு அப்புறம் இந்தியா முழுவதுமே வந்து அனைத்து டாக்டர் மருத்துவர்களுமே வந்து கடுமையான போராட்டத்துல குதிச்சுட்டு இருக்காங்க. இன்னைய வரை இது வந்து மக்களிடையே பேசப்படல. அதுதான் மிக மிக ஒரு ஒரு வருத்தமான செய்தி. மக்களிடையே பேசப்படல. ஒவ்வொரு பிரச்சனைகளும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து மக்கள் பிரச்சனை பண்ணாதான் இது வந்து முழுவதுமாக ஒரு நீதி கிடைக்கும். இது வந்து அந்த பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல், பாலியல் சீண்டல்ங்கிறது வந்து இப்போ ஒண்ணு ரெண்டு கிடையாது, தொடர்ந்து இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு கடுமையான சட்ட, அதாவது கடுமையான தண்டனைகள் இல்லை. அதுதான் ஒண்ணு. இத முதல் கட்ட விசாரணையில பாத்தீங்கன்னாக்க அங்க பணிபுரியல, அதாவது காவல்துறையில பணியிற, அதாவது நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு ஒரு ஒரு அமைப்பு இருந்துச்சு. கடந்த கொரோனா டயத்துல தான் வந்து அதுவும் வந்து ஒரு மோசமான சம்பவத்தினாலதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் வந்து கலைக்கப்பட்டது. என்னன்னாக்க ஒரு கொரோனா டயத்துல தந்தை மகன் செல்போன் கடையை திறந்து வச்சிருந்தாங்க சொல்லி கடுமையான தாக்குதல் உட்பட்டு அவங்களுடைய ஆசன வாயில வந்து லத்தியை வச்சு அடிச்சு சாகடிச்சிருக்காங்க. அந்த வழக்கு இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இன்னும் நீதியும் கிடைக்கல. அதுவும் பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல தொடர்புடையவங்க தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ். அந்த இதை வந்து தமிழ்நாட்டுல இப்ப தடை பண்ணிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் இல்ல. இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் வந்து அந்த கல்கத்தாவில இருந்திருக்கு.
அதுல பணியில இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இரவு உடைய ரோந்து பணியில அங்கே இருந்திருக்காரு அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, நள்ளிரவு அவங்க வந்து போதையில இருந்ததாகவும், மது போதையில இருந்தபடியே தான் அது மூணாவது மாடியில இருக்க செமினார் ஹாலுக்கு சென்றதாகவும் அங்குதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னாக்க சிசிடிவி ஆய்வு செய்த போது இவர் அந்த சஞ்சய், அவன் பேரு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சைக்கோடைய பேரு வந்து சஞ்சய் ராய். அவன் வந்து என்னன்னாக்கா ப்ளூடூத் வந்து அந்த ஹெட்செட் வந்து காதுல மாட்டிக்கிட்டு போயிருக்கான். போகும்போது நல்லா தெரியுது. திருப்பி நாற்பது நிமிடம் கழிச்சுதான் வந்து வரான் வரான் ஆனா வந்து அவனுடைய ப்ளூடூத் இல்ல, வரும்போது இல்ல. அந்த தடவியல் நிபுணர்கள் வந்து ஆய்வு செய்யும் போது இவனுடைய ப்ளூடூத் வந்து அங்கே கடந்திருக்கு. அதற்கு அது இவனுடையதுதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க முதல் கட்ட விசாரணையில. அப்பதான் இவன் குற்றவாளி என்று சேர்க்கப்படுகிறது. இவன் வந்து மறுநாளும் வந்திருக்கான். இவனும் வந்து நிறைய தடயங்களை அழிச்சிட்டான். அடுத்து இவனுடைய காலில் வந்து அந்த பெண் மருத்துவருடைய இரத்த கரைகள் வந்து இவன் காலில் இருந்திருக்கு. அதையும் வந்து தடவியல் நிபுணர்கள் எடுத்திருக்காங்க. இவன் தான் குற்றவாளி என்று நிரூபணம் ஆகிவிட்டது. ஆனா பாத்தீங்கன்னாக்க மருத்துவர்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கனாக்க, இவன் ஒரு ஆளு மட்டும் இருக்க முடியாது, குற்றவாளியாக இவன் ஒரு ஆளு மட்டும் இதை செஞ்சிருக்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு நான்கு, குறைந்தபட்சம் நான்கு நபர்களாக இருந்தா மட்டும்தான் இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல் நடத்திருக்க முடியும் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம், மோசமான விஷயம் பாத்தீங்கன்னாக்க, அவங்களுடைய பிரேத பரிசோதனையில வந்து அந்த பெண்ணுடைய மர்ம உறுப்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மில்லி விந்தணுக்கள் இருந்ததாகவும், அது ஒருவருடைய விந்தணுக்களாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு அந்த அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணிபுரியிற மருத்துவர்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணோட உடல் கொள்ளும் போது இவ்வளவு விந்தணுக்கள் வராது அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது நான் குறைந்தது நான்கு நபராக இருக்க ஒண்ணு. இதுல வந்து அரசு என்னன்னாக்க முக்கியமா வந்து தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் யாரையோ வந்து மறைக்கிறதுக்காக, மூடி மறைக்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சியில் ஈடுபடுறதாக தான் இப்ப இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தை வந்து அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, இவன் ஒரு ஆளா இருக்க வாய்ப்பு இல்லை, இதற்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அவங்கள கைது செய்யுங்க அப்படின்னு அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பாத்தீங்கன்னாக்க, பொதுவாகவே இந்தியாவுல வந்து அஹ் மருத்துவர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அஹ் ரொம்ப தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க. பெண்கள் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகுறாங்க. இரவு இரவு பணியில இருக்க பெண் மருத்துவர்களே வந்து ஒரு தவறான ஒரு பார்வையில பார்க்கக்கூடிய சமூகமா இருந்துகிட்டு இருக்கு. தற்போது வந்து இந்தியா முழுவதுமே வந்து போதைக்கு அடிமையாகும் இளைஞர்களுடைய கூட்டம் வந்து அதிகமாகறனால இரவு செல்லக்கூடிய மருத்துவர்களுக்கு, பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமூகத்தையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன தோணுதுனாக்க வந்து இந்தியாவுல இனிமே நம்ம நம்ம வீட்டுல ஒரு பொம்பளை பெண் குழந்தையில வச்சிருக்கோம், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறது தான் ஒவ்வொருடைய தந்தைகளுடைய பயமுமா இருக்கு. இது போன்ற சைக்கோக்கள்லாம் வந்து இன்னும் நடமாடிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாம ஒரு பெண்ணை தொடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஒரு ஆணுக்கு சொல்லி வளர்ப்பாங்க. ஆனா இவனை எப்படி வளர்த்துருக்காங்க, ஒரு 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 முரட்டுத்தனமான அவன் வந்து அவனுடைய இன்னும் நிறைய வந்து அவங்க சொல்றாங்க குற்றச்சாட்டு. அவனை விசாரிக்க விசாரிக்க பகிரங்கமான தவறு. இவன் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கலாம்னு தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து இவன் முதல் தடவை செய்யறவன் வந்து இப்படி துணிச்சலோட செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதற்கு முன்னாடி எத்தனையோ நடந்திருக்கும், மூடி மறைக்கிறாங்க அப்படின்னு கல்கத்தா கல்கத்தா முழுவதுமே, அதாவது மேற்கு வங்கம் முழுவதுமே வந்து பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய மக்கள், சாமானிய மக்களுக்கு இந்த சம்பவம் பற்றியே தெரியல. மக்களிடையே கொண்டு செல்லணும். இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க டெல்லி தலைநகர்லயே வந்து நிர்பயா வழக்கு என்ன ஆச்சுன்னே உங்களுக்கே தெரியும். அதுல வந்து ஒரு பதினேழு வயசு சிறுவனுக்கு தையல் மிஷினை கொடுத்து அனுப்புன அரசு இந்த அரசு. அவனுக்கு இன்னும் பதினெட்டு வயசு கூட ஆகல. பதினெட்டு வயசு ஆகாமே ஒரு பெண்ணை வந்து கொடூரமாக கற்பழித்து அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்புல வந்து இரும்பு ராடை வச்சு கொலை செய்தார்கள். இந்தியா முழுவதுமே கொந்தளிச்சோம். அதுல நிறைய பேர் வெளியில வந்துட்டாங்க. இன்னும் நிறைய இருக்கு சம்பவங்கள். ஏழு வயது பெண் குழந்தைகள், மூன்று வயது பெண் குழந்தைகள், இப்படின்னு தொடர்ந்துகிட்டே இருக்கு இந்தியாவுல. அதாவது பெண்களுக்கான பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள்ல வந்து இந்தியா வந்து முதலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்களுமே வெட்கப்பட வேண்டியது, பெரிய தலைக்குனிவு ஆண்களுடைய வர்க்கத்துக்கு. அதாவது பெண்களை விட ஆண்களை வந்து பலமா படைச்சதுக்கான, இறைவனை பலமா படைச்சதுக்கான ஒரு காரணமே அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பா இருக்கணும் தான். இந்த மாதிரி கொலை செய்திருக்கும் போது வந்து ஒவ்வொரு ஆண்களுமே வெட்கி தலைக்குனிய வேண்டிய சம்பவம். இதற்கு வந்து முழு கட்ட இப்ப வந்து சிபிஐ போயிருக்கு இந்த விசாரணை வந்து இப்ப சிபிஐ கையில எடுத்திருக்காங்க. அதனால இந்த வழக்கை பத்தி நம்ம எதுவும் விரிவா பேசக்கூடாது. இருந்தாலும் உண்மையான குற்றவாளிகள் ஒருவரா அல்லது இன்னும் மேற் மேற்கொண்ட ஒரு இரண்டு மூன்று நபர்களா என்று தீவிர விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். கடுமையான தண்டனை கடுமையான தண்டனை இது போன்ற ஒரு சைக்கோ குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை, நம்மளுடைய கோரிக்கை இருந்துகிட்டு இருக்கு. இந்த தண்டனையை பார்த்து மற்றவர்கள் இந்த மாதிரி குற்றங்களை செய்யறதுக்கு பயம் வர வேண்டும். அதே போன்று இந்தியாவில் இருக்கும் அனைத்து மருத்துவர்களும் பயிற்சி மருத்துவர்களுக்கும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதாவது கடவுளுக்கு பிறகு மக்கள் வந்து கையெடுத்து கும்பிடுற ஒரு ஜீவன் பாத்தீங்கன்னாக்கா அது மருத்துவர்கள் தான். ஒண்ணு வந்து என் உயிரை காப்பாத்துன்னு கடவுள்கிட்ட போய் நிற்போம், இரண்டாவது பாத்தீங்கன்னா மருத்துவர்கள்ட்ட போய் நிற்போம். அப்படிப்பட்ட மருத்துவர்களுக்கு இந்த நிலைமைங்கிறது வந்து இந்தியா வெட்கப்பட வேண்டும். உலகத்தில் எந்த மூலையிலுமே இது போய் நடக்கக்கூடாது. அதாவது உலகத்துக்கே முன்மாதிரியாக இந்தியா இருக்க வேண்டும். இந்தியாவே வந்து பாரத மாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒரு பெண்ணோட இதெல்லாம் வச்சு. ஆனா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு இந்தியாவில. முழுமையான பெண்களுக்கு இந்தியா பாதுகாப்பு வழங்க வேண்டும், மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஒவ்வொரு பெண்களும் நம்மளது வீட்டுல உள்ள பெண்களை நினைச்சு பெண்களுக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோ நோக்கம். மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.